Hello friends, welcome back to my channel prapyarubini's stop. நான் பிராபிய ரூபினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான உளுந்து சாதம் எப்படி ரெடி பண்ணுறது தான் காமிச்சிருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி தோல் உளுந்து எடுத்துருக்கோம். இது அவ்வளோ ஹெல்த்தியான ரெசிபி. உங்கள் குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வாசனை வர அளவுக்கு நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தா தான் உங்களுக்கு வந்து அது சாப்பாட்டில் பொடியில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடுது. இதை வந்து ஒரு தட்டில் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதே வாணலியிலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த உளுந்துக்கு தேவையான அளவுக்கு காரம், அதுக்காக மிளகா எடுத்துக்கலாம். மிளகா அது கூட பார்த்திங்கன்னா ஒரு துண்டு பெருங்காயம், இதையுமே சேர்த்து நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணுங்கள். ட்ரை ரோஸ்ட் தான் நம்ம பண்ணுறோம். அந்த பெருங்காயமும் நல்லா உங்களுக்கு வந்து அந்த ஹீட்டில் பொரிஞ்சு வரும். இதையுமே இப்போ நம்ம தட்டில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சியில் கொட்டி நம்ம வந்து ஒரு கோர்ஸ் பேஸ்ட் கோர்ஸாக வந்து பவுடராக அரைச்சிட்டு வர போகிறோம். ரொம்ப வந்து பொடியாயிடக்கூடாது. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை வந்து இப்போ பார்த்திங்கன்னா எப்படி வந்து நொர நொரன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம இங்கே அரிசி வந்து நல்லா வடித்து வச்சுருக்கோம் ஏற்கனவே. அது வந்து உதிரு உதிராக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி ரைஸுக்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ அது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியும் சேர்த்து தேவைன்னா உப்பு வந்து நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம், எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. இப்போ வந்து இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு போட போகிறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு வாணலியில் திருப்பி நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லெண்ணெயில் நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா உளுந்து உளுந்துமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கொத் கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா நம்ம வந்து பெரட்டிட்டு தாளிப்பை வந்து நம்ம அந்த ரைஸில் கொட்டி மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான உளுந்து சாதம் ரெடி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எள்ளு சாதம் மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட்டும் உளுந்தோட வாசனையுமா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் வளர குழந்தைங்களுக்குலாம் தரும்போது பார்த்திங்கன்னா உளுத்த மாவு வந்து நம்மளோட போன்ஸுக்கெலாம் ஸ்ட்ரென்த் கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து உங்களோட டயட்டில் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையுமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.